வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். ஜனாதிபதி நிதியத்தின் சமூக சேவை. இலங்கை உறவுகள் வெளிநாடுகளில் தொழில் புரியும் இளைஞர்களுக்கு வெளிநாடுகளில் அனர்த்தம் ஏற்படும் பட்சத்தில் இலங்கையில் வசிக்கும் பிள்ளைகளின் கல்வியை தொடர்வதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியுதவி. விண்ணப்பங்கள் அருகிலுள்ள பிரதேச செயலகத்தில். மேலதிக விவரங்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அருகிலுள்ள பிரதேச செயலகங்களிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விசேட அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. குறிப்பாக வெளிநாடுகளில் தொழில் புரிபவர்களுக்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பம். ஆகவே சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இலங்கை வாழ் உறவுகள் இந்த திட்டம் தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தின் உங்களுடைய கருத்துக்கள் என்ன கொமெண்டில் எதிர்பார்க்கின்றோம். குவைத்தில் இடம்பெற்ற ஒரு விசேட செய்தி ஒன்றை பார்த்துவிட்டு ஏனைய சவுதி அரேபியா பற்றிய செய்திகளை பார்ப்போம். அது என்னவென்றால், குவைத்தில் பெண்களை கடத்தி பெருந்தொகை விற்பனை செய்து வந்த இருபத்தி ஒன்பது ஆசிய நாடுகளைச் சேர்ந்த பெண் வீட்டுத் தொழிலாளர்கள் கைதாகியுள்ளனர். குவைத்தில் இந்தியா, இலங்கை நாடுகளைச் சேர்ந்த சமூகத்தினர் அதிகமாக வசிக்கின்ற பகுதிகளில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த ஒரு வீட்டு பணியாளர் ஆட்சேர்ப்பு அலுவலகத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இந்த கும்பல் குவைத்திற்குள் பெண் தொழிலாளர்களை சட்டவிரோதமாக மனித கடத்தல் செய்து வந்ததை கண்டுபிடித்துள்ளனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த ஒரு சகோதரி வரைந்துள்ள ஒன்பதடி உயரமான ஹிஸ்வா ஓவியம். இலங்கையர்களிடமிருந்து ஆகஸ்ட் மாதம் அறுநூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. வெளிநாட்டு பண அனுப்பல் தற்பொழுது அதிகரித்து வருவதுடன் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் ஆகஸ்ட் மாதத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட பணம் அறுநூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர்களாகும். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து பெறப்பட்ட பணத்தின் மொத்த பெறுமதி ஐநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உம்ரா விசாவுக்கான புதிய கட்டுப்பாடுகள். கடந்த சில நாட்களாக உம்ரா விசா வழங்குவதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. நூசுக் தளத்தின் அப்டேட் காரணமாக புதிய விசா விண்ணப்பிக்க முடியாமல் இருந்தனர். விசா விண்ணப்பிக்க இருப்பவர்கள் தற்பொழுது விமான டிக்கெட் புக்கிங் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஹோட்டல் புக்கிங் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் தங்குவதை விசா விண்ணப்பிக்கும் போது பதிவு செய்ய வேண்டும். இதே நேரத்தில் இகாமா, தொலைபேசி எண், தேசிய முகவரி தெரிவிக்க வேண்டாம். விசா விண்ணப்பிக்கும் போது முழு பயண திட்டத்தையும் குறிப்பிட வேண்டாம். இதில் மாற்றம் செய்ய முடியாது. மாற்றினால் அபராதம். சவுதி அரேபியாவில் பழைய வாகனங்களை வாங்குபவர்களுக்கான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றோ. இடைத்தரகர்களிடம் ஏமாற வேண்டாம் என்பதை சவுதி அரேபியாவில் பழைய வாகனங்கள் வாங்குபவர்கள் வாங்கும் வாகனத்தின் உண்மையான சந்தை விலையை அறிந்து கொள்ளுங்கள். இடைத்தரகரிடம் ஏமாற வேண்டாம். புதிய ஆன்லைன் தளம் துவங்கப்பட்டிருக்கிறது. மரியா என்று அழைக்கப்படும் இந்த இணையதளத்தில் வாகனத்தின் சீரியல் எண்ணை பதிவு செய்தால் அந்த வாகனம் பற்றிய முழுமையான தகவல்கள் தற்பொழுது அந்த சந்தை விலையும் பயனளிக்கும் சொல்லப்படுகின்றது. அரசாங்கத்தின் பதிவுகள், விபத்து தகவல்கள், உரிமை ஆவணங்கள் உட்பட்ட அனைத்தும் அரச தரவிலிருந்து எடுத்து பயனாளிகளுக்கு இந்த இணையதளம் வழங்குகின்றது. இணையதள முகவரிகள் தேவை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றோம், இல்லை என்றால் கொமெண்டில் கேளுங்கள், கண்டிப்பாக தருகின்றோம். ஆகவே சவுதி அரேபியாவில் பழைய வாகனங்களை வாங்க காத்திருப்பவர்கள் இதை சரியான முறையில் பின்பற்றுங்கள். வெளிநாட்டவரிடம் கொள்ளையடித்தவர்கள் கைது. சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் பரபரப்பான பகல் வேளைகளில் பங்களாதேஷைச் சேர்ந்த பிரஜைகளால் கொள்ளையடித்த இரண்டு பங்களாதேஷ் நாட்டவரை ரியாத் போலீசார் கைது செய்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்தை படம் பிடித்து சமூக வலைத்தளங்களில் பரம்பிய குற்றத்தின் அடிப்படையில் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒருவரை சைபர் குற்றத்தின் கீழ் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் வழக்கு விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டனர். இதில் சிறப்பு செய்தி என்னவென்றால் சமூக வலைத்தளங்களில் பரப்பியவரும் கைது. ஆகவே வளைகுடா முழுவதும் ஆசிய நாட்டவர்கள் தொடர்ந்தும் கைது அல்லது யாருக்கும் தெரியாமல் திடீர் அவரது சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைத்தல் மற்றும் அபராதம், சிறை, வேலைவாய்ப்பு பறிபோவது பற்றி அதிக கவனம் தேவை. ஆகவே இதில் மிக கவனமாக செயற்படுங்கள். இறுதியாக வீட்டுத் தொழிலாளர்கள் பற்றிய ஒரு சம்பளம் பற்றிய விசேட அறிவிப்பொன்றை இறுதியாக பார்ப்போம். சவுதி அரேபியாவில் ஹவுஸ் டிரைவர்கள், பணிப்பெண்கள் உட்பட்ட வீட்டுப் பணியாளர்களின் ஊதியங்கள் அங்கீகரிக்கப்பட்ட மின்னணு பரிமாற்றம் கட்டாயம் நடைபெறுவதனூடாக நான்காம் கட்டம் இன்று அமுலுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே இரண்டு அல்லது அதற்கு மேல் வீட்டுப் பணியாளர்கள் உள்ள முதலாளிகள் அவர்களின் வீட்டுப் பணியாளர்களின் சம்பளங்கள் மின்னணு பரிமாற்றம் வழியே மட்டும் வழங்க வேண்டும். பணியாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். முதலாளி தொழிலாளி உறவுகளை மேம்படுத்த வேண்டும். இந்த திட்டம் கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சவுதி அரேபியாவில் பணிபுரியும் ஹவுஸ் டிரைவர்கள், வீட்டு பணிப்பெண்களுக்கு போதுமான ஊதியம் இல்லை என்பது வருந்தக்குரிய செய்திகளில் ஒன்றோ. கொடுக்கின்ற சம்பளத்தில் அவர் ஒரு சாப்பாட்டு கொள்ள வேண்டும், அவரது குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளுடைய கல்வி செலவை பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு வாகனம் ஓட்டும் போதும் வைலேசன் ஏற்பட்டால் அதற்கும் தொகை கட்ட வேண்டாம். குறைந்த சம்பளத்தில் இதையெல்லாம் செய்வது சாத்தியமற்றது. உலகெங்கும் விலைவாசிகள் உயர்ந்திருக்கின்ற சூழ்நிலையில் சம்பளம் போதுமானதாக இல்லை. ஒருவருடைய கருத்துக்களும் இதுதான். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவுக்கு ரிட்டன் டிரைவர் சம்பளம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஆயிரத்தி எண்ணூறு தான் தருகின்றார்கள். ஆகவே விலைவாசி எத்தனை மடங்கு உயர்ந்துவிட்டது. குறிப்பாக சவுதி அரேபியாவில் பணிபுரியும் ஹவுஸ் டிரைவர்கள், வீட்டு பணிப்பெண்களுக்கு போதுமான ஊதியங்கள் இல்லை, குறிப்பிட்ட திகதிகளில் சம்பளமும் கொடுப்பதில்லை என்பது ஒரு வருந்தக்குரிய செய்திகளில் ஒன்று. உறவுகளை மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.